என்னன்னு தெரியல, படபடன்னு இருக்கு, மூச்சு வேற வாங்குது. இப்படி இருந்தா அம்மா ஊறுகாய் சாப்பிட சொன்னாங்கல்ல?
நீங்களும் இப்படிதான் ஹோம் ரெமடிஸ் பண்றீங்களா? Welcome to our channel emHealth. Hemoglobin and how it is important during pregnancy பார்க்கலாமா? நம்ம உடம்புல மொத்தம் ரெண்டு பிளட் செல்ஸ், ஒன்று ஒயிட் பிளட் செல்ஸ், இன்னொன்று red blood cells. White blood cells நம்ம உடம்புக்கு எந்த ஒரு டிசீஸும் வராம ப்ரொடெக்ட் பண்ணுது. அப்போ ரெட் பிளட் செல்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னு தானே கேட்குறீங்க. ரெட் பிளட் செல்ஸ் ஹீமோகுளோபின் மூலயமா நம்ம பாடிக்கு தேவையான ஆக்சிஜனை சரியா எடுத்துட்டு போக ஹெல்ப் பண்ணுது.
போதும் போதும் நிப்பாட்டுங்க. இதுக்கும் பிரெக்னன்சிக்கும் என்ன சம்பந்தம்?
பொதுவா பிரெக்னன்சி டைம்ல அம்மா குழந்தை ரெண்டு பேர்த்துக்கும் ஆக்சிஜன் சப்ளை பண்ண அம்மாவோட உடம்புல நார்மலை விட அதிகமா ஹீமோகுளோபின் இருக்கும் இருக்கணும். அது உங்க ஃபுட் ஹேபிட்னாலயோ இல்ல சில பேர் வாமிட் வருதுன்னு ஃபுட் ஸ்கிப் பண்றதுனாலயோ ஹீமோகுளோபின் கம்மியாகும். அப்படி கம்மியானா ஹீமோகுளோபின் உடம்புல கம்மியானா ஆக்சிஜனும் கம்மியாகும். அப்ப மூச்சு வாங்கும். ஏய் சூப்பர்! ஆனா மூச்சு மட்டும் வாங்காது, சோர்வாவும் இருக்கும்.
ஆமா இருக்கு.
அது மட்டும் இல்ல, உங்க உடம்பு கொஞ்சம் வீக்கா ஃபீல் பண்ணுவீங்க, ஹார்ட் பீட் கொஞ்சம் படபடப்பா இருக்கும்.
ஆமா, எனக்கும் எல்லா சிம்டம்ஸும் இருக்கு.
நான் சொல்றதெல்லாம் கம்மி சிம்டம்ஸ் தான். இதை சரி பண்ண iron rich foods like lean meat, sea food, egg white, பருப்பு வகைகள், கீரை மற்றும் பச்சை காய்கறிகள், ட்ரை ஃப்ரூட்ஸ் சாப்பிடலாம். அண்ட் ஆல்சோ விட்டமின் சி சார்ந்த foods like citrus fruits, strawberry, bell pepper, broccoli மாதிரி உங்க ஃபுட் கூட சேர்த்து சாப்பிடலாம். இதனால உங்க பாடியில அயன் நல்லா அப்சர்வ் பண்ணும்.
ஓ, அதான் லெமன் ஊறுகாய் சாப்பிடும்போது கொஞ்சம் நல்லா இருந்ததா?
ஆமா, இதெல்லாம் ஹீமோகுளோபின் இன்க்ரீஸ் பண்றதுக்கான ஹோம் ரெமெடிஸ் மட்டும்தான். உங்க பிரெக்னன்சி டைம்ல ஹீமோகுளோபின் மெயின்டைன் பண்றது ரொம்ப முக்கியம். அண்ட் இதுதான் உங்க ஹெல்தி பேபி டெலிவரிக்கான சேஃப் கீயும் கூட. உங்களுக்கும் உங்க கியூட் பேபிக்கும் எங்களோட அட்வான்ஸ் விஷஸ். அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் எங்களை சோஷியல் மீடியால ஃபாலோ பண்ணுங்க. Thank you.